வள்ளியம்மன் தன்கதையை வையகத்தில் பாடி நாங்க ஆட வாழ்த்தி வரங்கொடுப்பர் என்ற சாசனத்துக்கு இணங்க நமது கந்தசஷ்டி கலைக்குழுவின் 27வது நிகழ்ச்சியாக இங்கு இனிதே ஆரம்பமாகிறது. காலத்தின் அருமை கருதி விரைவாக துவங்க வேண்டி இருப்பதால் உங்களுடைய ஒத்துழைப்பு அனைவரும் ஊர் பொதுமக்கள், பெரியவங்கள், பக்தர்களுடைய அனைவர்களும் ஒவ்வொரு பாட்டின் இறுதியிலும் இங்கு ஆடும் குழந்தைகள் உங்க குழந்தைகள், எங்க குழந்தைகள், ஆசிரியர் குழந்தை தாங்க. அத்தனை பேரும் மறக்காம சப்போர்ட் கொடுத்து இந்த நிகழ்ச்சியை இனிதே முடித்து தரும் வரை உங்களுடைய ஒத்துழைப்பு இருக்கும்னு கேட்டுட்டு இப்ப நிகழ்ச்சியை இனிதே துவங்குகிறோம்.
நல்ல கணபதியை நான்காலமே தொழுதால் அல்லல் வினைகளெல்லாம் சொல்வேன்.
ஆ ஆ
தும்பிக்கை யானை தொழுதால் தீரும்.
ஆ
நம்பிக்கை கொண்டு நமக்கு ஒரு வரம் தரும் விநாயகனே.
தத்தோம் தாதோம் தையத்தோம் தை.